Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு சேனலில் வீடியோ போட்டு. பைரவ் வந்ததுலேருந்து வேலை ரொம்ப பெண்டு வாங்குதுங்க. வாய்ஸ் ஓவர் கொடுக்க கூட டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால தான் வீடியோ கொஞ்சம் போடுறதுல கொஞ்சம் லேட் ஆகுது. இன்றைக்கி நம்ம சேலம் பிசிசி திருமண மகால் தெரியும் இல்லைங்களா எல்லாத்துக்கும், அவங்களுடைய குலதெய்வம் கோவில் கும்பாபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து கும்பாபிஷேகம் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து சின்ன மாமனார் சின்ன மாமியார் அவங்க ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே இதெல்லாம் எடுக்கிற வாய்ப்பு கிடச்சிது. நல்லா கோடி கணக்கில் செலவு பண்ணி செம்ம கிராண்டாக பண்ணியிருந்தாங்கங்க. அப்படியே சாமி தத்ரூபமாக இருந்தது. அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே போய் நிற்கும் போதே எங்களுக்கு தெரிஞ்சுது, எவ்வளோ வேலை செஞ்சுருந்தா இந்த இடத்துல இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து நிற்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக நடந்தது கும்பாபிஷேகம். ஆகம விதிப்படி யாகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. முன்னாடி நாளும் இருந்தது, அடுத்த நாளும் யாக பூஜையிலலாம் யாகம் நடந்துகிட்டே இருந்தது. நல்லா யாகசாலை பெருசாக போட்டு அவ்வளோ ஐயருங்களை வர வச்சு அவ்வளோ கிராண்டாக நடந்தது. 12 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்தப்பையும் நாங்கள் போயிருந்தோம். இப்போ அதை விட பார்த்தோங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது கோவிலில். ஃபுல்லாகவே எல்லாமே வந்து கிரானைட் போட்டு நல்லா கோவில் எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த சுவாமி வந்து எல்லா பங்காளிங்களுக்கும் குலதெய்வம். பட் ஆனால் இவங்க தான் முன்னாடி நின்று எல்லாமே நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பிள்ளையார் கோவிலுக்கு அங்கே வந்து கும்பாபிஷேகம் ஃபஸ்ட்டு முன்னாடி பிள்ளையார் வச்சுருக்காங்க. அங்கே தான் இப்போ கும்பாபிஷேகம். மெயினான தெய்வம் வந்து ஐயனாரப்பன் தான். எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்கங்க. பத்திரிக்கை அடிச்சிருந்தாங்க. ரொம்ப கிராண்டாக தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டோம். எல்லாருமே ஏர்லியராகவே வந்தாச்சு. போய் டிஃபன் சாப்பிட்டுட்டும் வந்துட்டோம். எல்லாம் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கும்பாபிஷேகத்துக்காக. இவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரருடைய சித்தி பொண்ணுங்க, சித்தி பசங்க, அதாவது அவங்க அவருடைய கசின்ஸு. இந்த கிரே கலர் ஷர்ட் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு.
அஸ்வினோர்வைடந்தி திரதே பிரம்மவர்த்ததாத அபிஷிஞ்சாமி தேவஸ்ய த்வாசவிதுப்ரசவே அஸ்வினோர் பாஹுभ्याः பக்தவத்சலஜபாராயாதுகும்பேருண ஓம் சர்வஸ்யாம் தே சர்வஸ்ய.
இவங்களோட குலதெய்வம் கோவில் தான் இது. கேரளா ஸ்டைலில் வந்துட்டு கோபுரம் அமைச்சிருந்தாங்க. ஸோ இது எப்படி வந்து க்ரேனில் வச்சு தான் வந்து மேலே போய் கும்பாபிஷேகத்துக்கு அந்த தண்ணி ஊற்றுறதெல்லாம் பண்ணுவாங்க போல். எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் ஆனால் நல்லா ஹெவியாக தான் இருந்தது. இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
கரெக்டாக கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி கருட பகவான் வந்துட்டார். கருட பகவான் வராருனாவே அது அவ்வளோ விசேஷம். அவ்வளோதாங்க, கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சுது. யாகசாலைக்கு போயிட்டு கொஞ்சம் இங்கே இன்னும் கொஞ்சம் சூடு இருந்தது. இருந்தாலும் நாங்கள் போயிட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு யாகசாலையும் கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு நம்ம ஐயனாரப்பனை பார்க்கலாம். இந்த சாமி தான் வந்துட்டு ஐயனாரப்பன் கோவில். அதாவது மூலவர் சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து குலதெய்வம் மெயினான சாமி. கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் நல்லபடியாக பார்த்தோம். அப்பாவும் வந்திருந்தார். ரிட்டன் வரும்போது எங்கள் வீட்டுக்காருடைய கசின் ஃபேமிலி அவங்களும் எங்கள் கூட தான் வந்திருந்தாங்க. அவங்கள அப்படியே ட்ராப் பண்ணிட்டு போகலான்ட்டு. ஸோ குழந்தைங்களா இருந்ததுனால பக்கத்தில் இருந்த ஆவின் பால் பண்ணைக்கு போயிட்டு மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தோம். இங்கே ஐஸ்கிரீம்ஸு, அதுக்கப்புறம் மில்க் ஷேக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. கோவிலில் கூட்டத்தில் கிருத்திஷ் அழுதுகிட்டே இருந்தான். இங்கே வந்து ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.